Dear viewer, please subscribe to my channel and press the bell icon to get notifications of my new videos. Also like, share, and comment on my videos.
பழமொழி 400. நாணயம் இல்லாதவனிடம் ஒருகாரியத்தையும் ஒப்படைக்க வேண்டாம்.
கட்டு உடைத்தாகக் கருமம் செயவைப்பின். பட்டு உண்டு, ஆங்கு ஓடும் பரியாரை வையற்க. தொட்டாரை ஒட்டாப் பொருள் இல்லை. இல்லையே, அட்டாரை ஒட்டாக் கலம்.
பொருள். கையினாலே தொட்டவர்களை ஒட்டிக் கொள்ளாத பொருள் உலகில் ஒன்றுமே இல்லை. சமையல் செய்தவரை ஒட்டிக் கொள்ளாத பாத்திரமும் கிடையாது. அதனால், கட்டுப்பாடு உடையதாக ஒருவனைத் தொடர்ந்து ஒரு செயலைச் செய்யுமாறு ஏற்படுத்துவதானால், அச் செயலினோடு கலந்து, அதன் பயன் அனைத்தையும் உட்கொண்டு ஓடிவிடுகின்ற அன்பில்லாதவர்களை ஒருபோதும் அதன் பால் வைக்கவே வேண்டாம்.
பழமொழி. இல்லையே, அட்டாரை ஒட்டாக் கலம்.
கருத்து. செயலின் பலனைத் தானே எடுத்துக் கொள்ளும் ஒருவனை அந்தச் செயலில் ஈடுபடுத்தக் கூடாது.
Meaning in brief, one should not engage in an action that will take the fruits of the action himself.